பாமக நிர்வாகி அசோக் ஸ்ரீநிதியால் வெளியான பகீர் தகவல் செல்போனில் விளம்பரம் பார்ப்பதன் மூலம் வருமானம் பார்க்கலாம் என ஆசை காட்டி மோசடி செய்ததாகவும் மருத்துவர்கள் பரிந்துரையின்றி மாத்திரைகளை விற்பனை செய்ததாகவும் மை வி ஆட்ஸ் என்ற நிறுவனத்தின் மீது அண்மையில் கோவை மாநகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர் இதனையடுத்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று அந்த நிறுவனத்திற்கு ஆதரவாகவும் பொய் புகார் அளிக்கப்பட்டு இருப்பதாகவும் கூறி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் நீலாம்பூர் பகுதியில் ஒன்று திரண்டு போராட்டம் நடத்தி பரபரப்பை ஏற்படுத்தினர் இந்த நிலையில் மைவித்ரி ஆட்ஸ் நிறுவனம் வி ஆன்லைன் டிவி என்ற பெயரில் ஆயிரக்கணக்கானோரிடம் கோடிக்கணக்கில் மோசடி செய்ததாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் மனு அளித்துள்ளனர் மேலும் பத்து பேர் வி ஆன்லைன் நிறுவனம் மோசடி செய்ததாக மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர் இந்த புகார்கள் பாமக கட்சியைச் சேர்ந்த அசோக் ஷின்னி முன்னிலையில் அளிக்கப்பட்டுள்ளது பின்னர் பேசிய அவர் மைவித்ரி ஆட்ஸ் நிறுவனர் சக்தியானந்த் பொய் சொல்லி வருகிறார் என தெரிவித்தார் மைவித்ரி நிறுவனம் இதனை துவங்கும் முன்னர் வித்ரி ஆன்லைன் டிவி என்ற நிறுவனத்தை துவக்கியுள்ளதாகவும் சக்தியானந்த் மற்றும் விஜயராகவன் ஆகியோர் நிறுவனத்தை நடத்தி மோசடி செய்துள்ளதாக உறுதியாக தெரிவித்திருந்தார் மேலும் இது குறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் மனு அளித்துள்ளதையும் சுட்டிக்காட்டினார் மேலும் அவர்கள் பெற்றுள்ள கௌரவ டாக்டரேட் பட்டம் போலியானது எனவும் யூனிசெஃப் இன்டர்நேஷனல் என்ற ஒரு நிறுவனத்தை இவர்களாகவே துவக்கி அவர்களுக்குள்ளேயே இந்த பட்டத்தை வழங்கிக் கொண்டனர் எனவும் தெரிவித்தார் யூனிசெஃப் நிறுவனத்தில் பணிபுரியும் பிரபு என்ற ஒரு நபர் மதுரையைச் சேர்ந்த ஒருவரிடம் ஆளுநரிடமே விருது வாங்கி தருவதாக கூறி பதினைந்து லட்சம் ஏமாற்றியதாக தெரிவித்திருந்தார் கடந்த வருடம் இது குறித்து ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு சென்னையில் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார் இந்த மைவித்ரி ஆர்ட்ஸ் நிறுவனத்திற்கு வீஹர் பல்கேர் என்ற நிறுவனம்தான் மருந்துகளை தருவதாக குறிப்பிட்ட அவர் இதன் நிறுவனரும் பாரத் சேவக் சமாஜ் என்ற மத்திய அரசின் அமைப்பின் சான்சலரும் ஒரே நபர்தான் என தெரிவித்திருந்தார் மேலும் அவர் பத்தாம் வகுப்பில் நான்கு பாடங்களை தேர்ச்சி பெறாதவர் எனவும் கூறினார் வித்ரி ஆன்லைன் டிவி மூலம் மோசடி செய்த பணத்தில்தான் மைவித்ரி நிறுவனத்தை துவங்கியுள்ளதாகவும் தெரிவித்த அவர் அந்த மைவித்ரி ஆட்ஸ் நிறுவனத்தில் இருப்பவர்களை நம்ப வைப்பதற்காக பல்வேறு யுக்திகளை கையாண்டு வருவதாகவும் தெரிவித்திருந்தார் மொத்தத்தில் நாளுக்கு நாள் மைவித்ரி ஆட்ஸ் நிறுவனம் பற்றிய பகீர் தகவல்கள் அம்பலமாகி வரும் நிலையில் ஏன் சக்தி சக்தியானந்த் என்பவர் மட்டும் போலீசார் விசாரித்து வருகின்றனர் மற்ற இயக்குநர்களை விசாரிக்காதது ஏன் என கேள்வி எழுப்பும் சமூக ஆர்வலர்கள் இது சக்தியானதும் நடத்தும் நாடகம் என கருத்து தெரிவித்துள்ளனர் குறிப்பாக அமர்ந்து காலை உணவு சாப்பிட்டாரு பாத்தீங்களாங்க ஐயா தமிழகத்தினே திராவிட மாணவர் ஆட்சி காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றோம் ஐயா திமுக ஸ்டிக்கர் தான் ஸ்டிக்கர் அடிச்சு ஒட்டுறதா திமுக காரணமனு புதுமான வேலை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நம்மளுடைய தேசிய கல்வி கொள்கையில புதிய கல்வி கொள்கை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொண்டு வந்ததுல பிரதமர் அவர்கள் மிகத் தெளிவாக சொல்லி இருக்கின்றார் மதிய உணமோடு காலை உணவும் புதிய கல்விக் கொள்கையிலே கொண்டு வருவோம் என்பதை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சொல்லி அதற்காக நாம் வழங்கியிருக்கக்கூடிய நிதி இல்லையா அதற்காக நாம் நிதி கொடுக்கிறோம் கடந்த ஏழு ஆண்டுகள்ல தமிழகத்துல மத்திய உணவு காலை உணவுக்காக இரண்டாயிரத்தி ஒன்பதா ஒன்பதாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் இரண்டாயிரத்தி ஒன்பதாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் தமிழகத்திற்கு மட்டும் மத்திய உணவு காலை உணவுக்காக பிரதமர் மோடி அவர்கள் நிதி கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர் என்ன பண்றாரு குழந்தைங்க சாப்பிடுறாங்க பக்கத்துல பிளேட் எடுத்து உட்கார வச்சு ஒரு போட்டோ போடுறாங்க ஐயா தவறு கிடையாது முதலமைச்சர் செய்யணும் ஆனா தமிழ்நாடு அரசனுடைய திட்டமாக சொல்வதை ஏற்க முடியாது இது பிரதமர் திட்டம் புதிய கல்விக் கொள்கையிலே கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டம் அதற்காக நிதியை மத்திய அரசு ஒதுக்கியிருக்கின்றார்கள் இவங்க செய்யறது எல்லாமே மத்திய அரசு திட்டத்திற்கு எல்லாம் ஸ்டிக்கர் அடித்து இது மாநில அரசு செய்வதாக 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 பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார் இந்த காலை உணவு திட்டம் உங்க மாவட்டம் எப்படி இருக்குன்னு பாக்கலாம் இல்லையா போனவர்கள் சேர்க்கப்பட்டு காட்டேரி சமத்துவபுரத்தில் அரசு ஆரம்ப தொடக்க பண்ணி இருக்குது ஒரு வாரத்துக்கு முன்பு காலை உணவு சமைத்த பாத்திரத்தில் ஒரு தண்ணி சித்தத்தை கிடந்தது பேப்பரில் படிச்சீங்களா நான் சொல்றேன் ரொம்ப ஒரு நியூஸ் அண்ணாமலை பாரு அண்ணாமலை என்ன வேற இங்கே இருந்து வந்து நம்மூர் ஒரு நியூஸ் தான் பேப்பரில் படித்து குறிப்பிடிச்சு வச்சுட்டேன் நான் போலூர் போகும் போது மக்கள்கிட்ட நம்ம பேசணும் எங்க ஊரில் இருக்கக்கூடிய சேத்தப்பட்டி காட்டேரி சமத்துவ ஊரத்தில் அரசு ஆரம்ப தொடக்க பணியில காலை உணவு சமைத்த பாத்திரத்துல பள்ளி இறந்து கிடது நல்லதான குழந்தைகளுக்கு கர்மவீரன் காமராஜர் ஐயா ஒரு கனவோடு மத்திய அளவை கொண்டு வந்தார் புரட்சி தலைவர் டாக்டர் எம் அவர்கள் எழுச்சியோடு அதை மிகப்பெரிய அளவில் எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த ரெண்டு பேரும் மகான்கள் ஆனா இப்ப இருக்கிற அரசுகள் என்ன பண்றாங்கன்னா அவங்க கொண்டு வந்த திட்டத்தில் எப்படி கமிஷன் அடிக்கலாம் என்பதற்காக மட்டும்தான் திட்டத்தை நடத்துறாங்க அதனாலதான் காலை உணவு திட்டத்திலே சமைக்கல பாத்திரத்துல பள்ளி அழுகி போன முட்டை வாரத்துக்கு அரசு பள்ளியில அழுகி போன முட்டை குறைவான உணவுப் பொருட்கள் அன்னைக்கு தமிழகம் அதன பாதாளத்தை நோக்கி இந்த ஊழல்வாதிகள் ஆட்சியில் இருக்கிறதுனால நல்லவர்கள் கொண்டு வந்த ஒரு ஒரு திட்டமே இன்னைக்கு அதன தாளத்தில் போயிட்டு இருக்குது ஐயா ஐயா நாம் இதே ஒரு தமிழகத்தினுடைய கல்வி உட்கட்ட கட்டமைப்பு நல்ல பள்ளிக்கூடங்கள் இருக்கணும் தரமான பள்ளிக்கூடங்கள் இருக்கும் பள்ளிக்கூடங்களுக்குள்ள தரமான சொல்லிக் கொடுக்கக்கூடிய கருவிகள் இருக்கணும் போர்டு இருந்து நல்லா இருக்கணும் என்பதற்காக மோடி ஐயா அவர்கள் கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு பள்ளி உட்கட கட்டமைப்பு நிதியை மட்டுமே நாம் கொடுத்திருப்பது பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் பன்னிரெண்டாயிரம் கோடி அதுபடி அப்படி இருந்து மனதெஞ்சா தண்ணி லீக் ஆகி உள்ளும் பதிலா பயப்பட பார்ப்பேன் நாம நிதி கொடுத்தும் சரி செய்ய வேண்டும் என்று பணம் கொடுத்தும் இன்னைக்கு ஊழல் இருக்கக்கூடிய ஆட்சியினால் நம்முடைய ஏழை குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய தரமான கல்வி இங்கே தடுத்து ஐயா அடுத்த ஒன்றாருல இன்னொரு கதவை சொல்றோம் ஐயா ஜல்ஜீவன் திட்டம் இது மோடி அவருடைய கனவு ஒரு ஒரு வீட்டுக்கும் குடிக்கிற தண்ணி என்பது பைப்பு மூலமாக வர வேண்டும் என்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாசம் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்திரவனம் இதே தொகுதி இந்திரவனம் கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க பைப் வந்துருச்சு அந்த வீட்டில் ஆசையா அய்யோ அருமையா இருக்கே பைப்லாம் போட்டு கொடுத்துருக்குவாங்க தண்ணி திறந்து பார்த்தா தண்ணி வரலாம் திறந்து பார்த்தா தண்ணி வரல அந்த அம்மா கேக்குறாங்க என்ன என்னம்மா பைப் வந்துருக்குது பைப் எல்லாம் போட்டா தண்ணி வரல ஒரு <Sessizuk> <Sessizuk> ஆனா பைப்புக்கு டேங்குக்கு கனெக்ஷன் கொடுக்குற பைப்பு காணும் டேங்க் வீட்டுக்குள்ள பைப் இடையில கனெக்ஷன் இல்லை இப்படியா தண்ணி வரும் அதே இப்படியே மந்திரம் எல்லாம் போட்டு அப்படியே மண்ணை தண்ணியா மாத்தி கொடுத்துருமா அதே உடனடியாக நான் நம்முடைய பாரதிய ஜனதா தலைவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பர் மாதம் மாண்புமிகு ஆளுநர் தமிழக ஆளுநரை சந்தித்து புகார் மனு அளித்தோம் ஐயா போனூர்ல திருவண்ணாமலையில இந்த ஒன்றியத்துல இந்திரவனம் ஊராட்சியில் நடந்திருக்கு தமிழ்நாடு முழுவதுமே மோடி அல்லாவுடைய திட்டத்தை ஊழல்வாதிகள் ஊழல் பிரச்சாரிகள் ஒரு கொண்டிருக்கின்றனர் பண்ணி மக்களுக்கு பைப் ஒழுங்கா போட்டிருக்கானா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பைப் போட்டிருக்கானா துணிப்படிக்காத பைப் போட்டிருக்கானா எட்டாயிரம் ரூபாய் மோடி இல்லையா ஒரு கனெக்ஷனுக்கு எட்டாயிரம் ரூபாய் மோடி இல்லையா அனுப்பி வைக்கிறாங்க கரெக்டா போட்டிருக்கானா வாசல் ஹோசிங் எல்லாம் கரெக்டா போட்டிருக்கானா பிரெஷர் பிளேட் கரெக்டா போட்டிருக்காங்களா பத்து வருஷத்துக்கு பிரச்சனை இல்லாம தண்ணி வருமா இது எல்லாத்தையும் நம்ம ஆடிட் பண்ணுங்க ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நாம் செலவு செய்திருக்கின்றோம் திருவண்ணாமலை இருப்போம் இங்க ஆரம்பிச்சதே விழுப்புரத்துல அண்ணா எங்களுக்கு அதே மாதிரி அவுட்லெட் பைப் இருக்கிற கனெக்ஷன் பைப்ப காணாம ஒரு மாவட்டமாக சமூக நிலையில தடுத்து போட ஆரம்பிச்சாங்க இதுதான் இல்லையா தமிழக அரசுல நடக்கிற அரசுல மத்திய அரசுடைய திட்டங்களை எப்படி நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு உங்க போனூர்லயே நான் மூணு உதாரணத்தை கொடுக்கறேன் ஏன்னா தமிழ்நாட்டில இருந்து கொண்டு வரல